ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என்ன வேப்ப எல்லாம் உடச்சி வச்சிருக்கேன்னு பார்த்துருக்கீங்களா? இல்லை, இது கருவேப்பிலை தான். கருவேப்பிலை தான் வீட்டில் வந்த செடியிலேருந்து தான் நான் உடச்சி வச்சுருக்கேன். இது பாருங்கள், இது வந்து பவுட்ரு பண்ணுறதுக்காக உடச்சிருக்கேன் நான். இது இப்போ நான் உடச்சி நல்லா தண்ணியில் அலசிட்டு ட்ரையாக துணியெலாம் போட்டு நல்லா தொடச்சி காய வச்சு வச்சுருக்கேன். இது வந்து உருவி நம்ம வீட்டிலேயே காய வச்சு பவுட்ரு பண்ணுறது நான் எடுத்திருக்கேன். இப்போ வந்து இருங்க, நம்ம தனியாக பேப்பரில் வச்சுட்டு வரேன். ஒரு காட்டன் துணியில் கீழே வச்சுருக்கேன். இது பாருங்கள், இது வந்து இந்த மாதிரி நம்ம ஒரு பிளேட்டு நல்லா தாமால் தட்டு சொல்லுவோம் இல்லையா, ஸோ அந்த மாதிரி கழுவி காய வச்சு ட்ரையாக வச்சுட்டு இந்த மாதிரி இலைங்க வந்து கிள்ளி போட்டுடணும். இது மாதிரி போட்டுட்டு வீட்டிலேயே வச்சுட்டோம்னாக்கா அப்படியே நல்லபட ஒரு ஒரு வாரத்துக்குள்ளே காஞ்சிரும். இப்போ நல்லா சம்மர்ன்ற வசதி காஞ்சிரும். ஸோ அதுக்கு தான் இது பாருங்கள். இப்போ வந்து கொரோனான்றது திரும்ப ரிட்டர்ன்ன்ற மாதிரி வந்துருச்சு நமக்கு. நமக்கு உடம்புல இம்யூனிட்டி பவர் வேணும்னாக்கா நம்ம இயற்கையான முறையில் இந்த மாதிரி எடுத்துக்கிட்டால் தான் நமக்கு வந்து அந்த ஸ்டாமினா இருக்கும், ப்ளஸ் நோய் எதிர்ப்பு சக்தி இருக்கும் உடம்புல. ஸோ எதுவுமே நம்மள அவ்வளோ சீக்கிரத்தில் அட்டாக் பண்ணாது. ஸோ அதுக்கு உண்டானது ரெமெடி இது. அதுக்காக தான் நான் இந்த கருவேப்பிலை எடுத்திருக்கேன். ஆல்ரெடி பவுடரும் என்கிட்ட காலி ஆயிடுச்சு, திரும்ப பவுடர் படுத்தி எடுத்திருக்கேன். சரி, அது ஒரு வீடியோவாக உங்களுக்கு கொடுக்கலான்னு தான் நான் இந்த வீடியோ போடுறேன். இப்போ வந்து எல்லாத்தையும் உருவி நம்ம இந்த தட்டில் போட்டு காய வச்சிடணும். வெயிலெலாம் வைக்கக்கூடாது, வீட்டிலேயே தான் வைக்கணும். வச்சுட்டு ஒரு 1 வீக்குள்ளே நல்லா முறுமுறுன்னு காஞ்சிரும். அதுக்கப்புறம் அப்படியே நம்ம எதுவுமே பண்ணாமல் அப்படியே மிக்சியில் போட்டு பவுட்ரு பண்ணால் நல்லா க்ரீன் கலரில், நான் இலை என்ன கலரோ ஸோ அதே கலரில் வரும். அதை நம்ம வந்து சாப்பாட்டுக்கு, பொரியலுக்கு, குழம்புக்கு எதுக்குனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோ நல்லது இது. இது நரம்புகளும் ரொம்ப நல்லது, கண்ணுக்கு, முடிக்கு. ஸோ முருங்கை கருவேப்பிலை நல்லதுன்றது உங்களுக்கே தெரியும் இல்லையா? ஸோ அதனால எவ்வளோ வந்திருக்கு பாருங்க, தட்டு ஃபுல்லாக வந்திருக்கு, நல்லா மேலே கோபுரமாக வர மாதிரி. ஆனால் இது நல்லா காஞ்சிருச்சுன்னா அப்படியே பாதி பாதி ஆகிடும். நல்லா வதங்கி காஞ்சிருச்சுன்னா பாதி பாதி ஆகிடும். ஸோ இது வந்து ஒரு 100-150 கிராம் தான் பவுட்ரு வரும். இது வந்து நான் என் வீட்டுக்கும் ப்ளஸ் என் பேர பசங்களுக்காகவும் இப்போ நான் இந்த பவுட்ரு ரெடி பண்ணுறதுக்காக இந்த இலையெல்லாம் கட் பண்ணி இந்த மாதிரி பண்ணுறேன், ப்ராசஸ் பண்ணிகிட்ருக்கேன். நீங்களும் இதே மாதிரி வீட்டில் நீங்கள் கடையில் கறி லீஃப் வாங்கிட்டு வந்தீங்கன்னாக்கா அது உப்பு தண்ணியில் போட்டு அலசிட்டு அப்புறம் நல்ல தண்ணியில் அலசிட்டு அதுக்கப்புறம் கிள்ளி ஆறுவீங்க. அப்படி செய்யுங்க. ஏன்னா இது வீட்டு செடின்ற வச்சு மருந்தெல்லாம் எதுவும் சேர்க்காத வச்சு நான் அப்படியே டைரெக்டாக அலசிட்டு யூஸ் பண்ணுறேன். நீங்கள் கடையில் வாங்கி வரதுன்னா எதனா கெமிக்கல் எதனா மருந்து அடிச்சிருப்பாங்க இல்லையா, ஸோ அதெல்லாம் அப்படி டைரெக்டாக யூஸ் பண்ணாமல் அது உப்பு தண்ணியில் போட்டு அலசிட்டு நல்ல தண்ணியில் அலசிட்டு அதுக்கப்புறம் காய வச்சுட்டு திரும்ப நீங்கள் இந்த மாதிரி ஆற வச்சு பவுடராக பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், குழந்தைங்களுக்கு கொடுங்க மிஸ் பண்ணாமல். Okay friends, anyway thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். பாய். சேனல் பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள் அண்ட் கரிலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.